அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு ஒரே ராசியில் ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு. இத்தருணங்கள் மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில் அடுத்த இரண்டு வாரங்கள் சஞ்சரிக்க இருக்கு. அதாவது கும்பராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய், ராகு ஆகிய ஆறு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்க இருக்கின்றன. அவற்றை குரு பகவானும் பார்க்கிறார். இந்த கால நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் இல்லம் தேடி வரப்போகிற ஒரு தருணமா அமைகிறதுங்க. அதே போல காரியங்கள் விரைவாக முடிந்து கடமையை துரிதமாக செய்து பாராட்டுகளையும் பெற இருக்கீங்க. அதே போல் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைத்து முன்னேற்ற பாதையில் செல்ல வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உன்னதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே நேரம் லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்கு. அதே போல் மேசராசினியர்களுக்கு புத சுக்கிர யோகம் இருப்பதால பொருளாதாரத்தில் நிறைவும் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. தெளிந்த சிந்தனையுடன் தீர்க்கமாக முடிவெடுத்து நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே அமைய இருக்குதுங்க. அதே போல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கூட்டு கிரகங்களோடு இப்போது ராசிநாதன் இணைவதால் இக்காலம் ஒரு பொற்காலமாக அமைய இருக்குதுங்க. எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி உயர்வும் ஊதிய உயர்வும் எதிர்பாராத விதத்தில் வந்து சேர இருக்கு. வருமானம் உயர்வது வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தனாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயங்கள் ஏற்படதாங்க செய்யும். என்றாலும் வீண் விரயத்திலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் வரும் சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். உத்தியோகம் மற்றும் தொழிலில் சில நல்ல காரியங்கள் இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார பொறுப்புகளும் அதன் விளைவாக மக்கள் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மேசராசினியர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே பயணங்களால் பலன் தரும் விதம் அமையிருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் கூடிய விரைவில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வருகிறார். அதே நேரம் சனி வருவது குரு வீடு என்பதால் நீங்கள் பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. நவகிரகங்களின் சுப விரயமாக விளங்கும் குருவினுடைய வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது மன சங்கடங்களை ஓரளவு கொடுத்தாலும் இரு மடங்கு மகிழ்ச்சி வழங்குவார் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏழரை சனி தொடங்கிவிட்டது. எனவே சனிக்கிழமை தோறும் முழுமையாக விரதமிருந்து கருநிற காகமே காசினி தன்னை காக்கும் என்ற கவ கவசத்தை பாடி சனி பகவான் சன்னதியில் எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே சனி பகவானுடைய பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெற இருக்கு. சுப செய்திகளை செலவுகள்ல கேட்கும் சூழல் உருவாக இருக்கு. அதே போல் வருமான பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பதில் இருந்த தடைகள் விலகுங்க. உத்தியோகத்திலும் தொழிலிலும் நீங்கள் எடுத்த முயற்சி கை கூட இருக்கு. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வெளிநாட்டு வாய்ப்பு வரும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் மேசராசினியர்களுக்கு இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூட இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் குவியுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு மகிழ்ச்சி தரும். கலைஞர்களுக்கு கௌரவம் கொடுங்க. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயர இருக்கு. அதே போல் பெண்களுக்கு பெருமை கொடுங்க. வருமானம் திருப்தி தரும் விதத்தில் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மேசராசினியர்களுக்கு இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோகம் என்பது சிறப்பாக இருக்குங்க. அரசாங்க அலுவலகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற இருக்கீங்க. வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. இடம் மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. பத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் தைரியத்தோடு எந்த காரியத்தையும் செய்து முடிக்க இருக்கீங்க. ராசி அனுகூலம் உள்ளதுங்க. நினைத்தது நிறைவேறும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. சகோதர உதவிகள் கிடைக்குங்க. அதே போல் கும்ப சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் நிச்சயமாக பண தொல்லைகள் இருக்காது. பாராட்டும் புகழும் நிச்சயமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. தீராத பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு இந்த தருணங்கள்ல, அதாவது இந்த இரண்டு வாரங்கள்ல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மேசராசினியர்களுக்கு கேது ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளால் மனக்கசப்பு வரலாங்க. அவர்கள் செய்கையால் நீங்கள் குழப்பம் அடையலாங்க. சரியாக படிக்கவில்லையே, நல்ல உத்தியோகம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படலாம். அதனால் இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக இருங்க. குறிப்பா பூர்வீக சொத்துக்களில் தேவையில்லாத சங்கடங்கள் வரலாம். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மேஷராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியனும் சனி பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் செலவுகளும் வருமானத்திற்கு இணையாக இருக்கும். சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. இருந்தாலும் ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் வக்ரகதியில் குரு வலம் வருவதால் இந்த இரண்டு வாரங்களினுடைய கடைசியில் பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்படும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ மனஸ்தாபங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் சஞ்சரித்த அவர்கள் பட்ட துன்பங்கள் காரணமாகும் என்பதால் இத்தகைய முதிரை மக்களிடையே ஏற்பட்டிருக்கு. அதே போல் மேசராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. பல தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடும் என்பதால் கவனமாக இருங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் சிறிது நெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.